Praise the Lord. உங்களை ஒருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, தீமையை கொண்டு நம்மை ஒருபோதும் சோதிக்கிறவர் அல்ல. இந்த உலகத்துல பாருங்க, சோதனை அப்படின்னாலே எல்லா விதத்திலும் நமக்கு அது ஒரு வேண்டாத ஒன்றாக தான் இருக்கு. ஐயோ சோதனையா இருக்கே அப்படின்னு சொல்றோம், ஐயோ சோதனை காலம் அப்படிங்கிறோம். டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். டெஸ்ட்டு, எக்ஸாம் இதெல்லாம் பாருங்க, ஸ்கூலில் வச்சாலும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, எங்கே வச்சாலும் பிடிக்க மாட்டேங்குது, வாழ்க்கையிலையும் பாருங்க அது பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் சில நேரங்கள் பாருங்க, நம்ம விசுவாசத்தை தேவன் பரீட்சை பார்த்து அதிலிருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார். அது நல்ல விஷயம். ஆனால் சில நேரங்களில் இந்த உலகத்தில் இருக்கிறதுனாலேயே, இந்த உலகத்தில் இருக்கிற இந்த பர்டன்ஸ், நம்ம தேவனோட பிள்ளைகளாக இருக்கிறதுனாலேயே நமக்கு அநேக சோதனைகள் வருது, பாடுகள் வருது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம உலகத்தில் இருந்தாலும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. நம்மளுடைய ராஜ்யம் வேற, நம்முடைய ராஜா வேற, நம்மளுடைய நம்பிக்கை வேற, நம்மளுடைய விசுவாசம் வேற, நம்மளுடைய நடவடிக்கைகள் வேற, நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம் வேற. ஆகவே நம்ம பரிசுத்தமான அந்த ஜீவியம் வாழ விரும்புவோம். அந்த உலகம் அப்படி இல்லை. ஆகவே நம்ம வித்தியாசமாக இருக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. நம்ம சொல்றதெல்லாம் பொய்ன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திற்கு நம்ம செய்யறதெல்லாம் பைத்தியமா இருக்கு. சிலுவை குறித்த உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கு. ஆனா அவரை நம்புகிறவர்களுக்கோ தேவ பலனா இருக்கிறது இல்லையா? அப்படி எல்லா விதத்திலும் நம்மளை அப்படி பார்க்குறவங்க மத்தியிலையும் நம்ம நின்று தேவனை மகிமைப்படுத்த வேண்டியிருக்கு. அதுக்கு நிறைய பொறுமை தேவைப்படுது. எல்லாவற்றிலும் தேவனே அதுக்கு நமக்கு தேவையான விசுவாசத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏன்னா அவரே விசுவாசத்தை துவக்கிறார், முடிக்கிறார், எல்லாவற்றையும் அவரே நமக்கு பாதுகாப்பை தருகிறார். அப்படி இருக்கும்போது பாருங்க, குறிப்பா சில சோதனைகள் எப்படின்னா, தேவனுடைய சுவிசேஷத்தை நம்ம சொல்றதுக்கு கூட தடை. தேவனுடைய சுவிசேஷத்தை சொன்னா கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. வெளிப்புறமா சொல்றது ஒரு பக்கம், வீட்டுக்குள்ள சொன்னா கூட எத்தனையோ இடங்கள்ல பாருங்க, எங்க ஊழியத்துல நாங்க பாக்குறோம், ஒரு சிலர் மாத்திரம் ஆண்டவரை நம்பி வந்துட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஆண்டவரை நம்பாம எவ்வளவோ சோதனைகள் அவங்க சகிக்கிறாங்க, எவ்வளவோ பாடுகளை அவங்க பட வேண்டியது இருக்கு. ஏன்னா பயந்து பயந்து தேவனை ஆராதிக்க வேண்டியது இருக்கு, சர்ச்சைக்கு வர வேண்டியது இருக்கு, ப்ரேயர் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்டவரே இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு சோதனையா இருக்கே, போராட்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பாருங்க, இது நல்ல போராட்டம். இந்த உலகத்திலையும் எல்லாரும் போராட்டம் தான் செய்கிறாங்க. ஏதோ விதத்துல என்னைக்கும் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு தான் இருக்கு. ஆனால் நமக்கு இருக்கிற இந்த போராட்டம் நல்ல போராட்டம். ஏன்னா நம்ம உண்மையான தேவனுக்கு, அவர் வார்த்தைக்காக, சத்தியத்திற்காக நின்று போராடிட்டு இருக்கோம். அந்த சத்திய தேவன் நம்மோடு இருந்து போராடுறதுனால, அந்த ஜெயித்தவர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கறதுனால இது நல்ல போராட்டம். ஆகவே பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், அது என்ன பண்ணுச்சு, முடிவிலே நீதியின் ஜீவ கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல மாதிரி நமக்கும் இதற்கான எல்லா பிரயாசத்துக்கான பலனும் தேவன் தருவாருங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்ப இந்த சுவிசேஷம் சொல்லி கேட்காத ஆத்துமாக்களை பார்த்து நமக்கு கண்ணீர் வருது, கவலை வருது. தேவன் கூட அந்த உலகத்துல இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் அனுபவிக்கிறார் பாருங்க. எருசலேமை குறித்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. மத்தேயு இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா, முப்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னால நான் என்ன சொன்னாலும் இந்த பரிசேயர்கள் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எவ்வளவுதான் பாருங்க தேவனை ஆர்கியூ பண்ணி அவங்க சொல்றதான் சரின்னு சொல்லிட்டு தேவன் இவர் தான்ங்கிறத அறியாம ரொம்ப அவரை வந்து என்ன பண்றாங்க, மட்டுப்படுத்துறாங்க, இலக்காரம் பண்றாங்க, அவரை கொலை பண்றதுக்கு கூட தயாராகிறாங்க. இப்போ தேவன் அவங்கள கடிஞ்சு பேசிக்கிட்டு வர்றாரு. நீங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இப்படிதான் பண்றீங்க, உங்களுடைய கீழ்ப்படியாம தான் உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கு, நீங்க தீர்க்கதரிசிகளெல்லாம் இப்படிதான் கொலை பண்ணீங்க, என் வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்காம போனீங்க, எகிப்துல இருந்து அந்த விஷயம் தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பயங்கரமா பேசுறாரு பாருங்க. அதுல முப்பத்தி ஏழுல பாருங்க, மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு, எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்த உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லெறிகிறவர்களே, கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழ் கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனை தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்ள மனதா இருந்தேன், உங்களுக்கோ மனதில்லாமல் போயிற்று. இதோ உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கப்பட பாழாக்கி விடப்படும். பாருங்க, தேவன் இன்னைக்கு கூட இந்த மாதிரி ஆத்துமாக்கள் எல்லாம் தன்னிடத்துல சேர்த்து கொள்ள, இந்த உலகத்துல பாருங்க என்ன தப்பு நடந்தாலும் என்ன நாச மோசம் நடந்தாலும் இந்த கடவுள் தான் காரணம் அப்படின்றாங்க. ரீசெண்டாக கூட ஒருத்தர் வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போட்டிருந்தாரு பாருங்க, இந்த உலகத்துல கொரோனா நடந்துச்சு, சுனாமி வந்துச்சு, அங்க இந்த நிலச்சரிவு, இந்த நாச மோசம் ஏன் கடவுள் காப்பாத்தலை அப்படின்னு. இங்க தேவன் சொல்றாரு பாருங்க, எத்தனை தூரமோ நான் உன்னை கோழி தன் குஞ்சுகளை இறகுக்குள்ளே வைத்து பாதுகாப்பது போல பாதுகாத்து கொள்ள நினைத்தேன், நீயோ பேச்சை கேட்க மாட்டேங்கிற. இன்னைக்கு எருசலேமே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நகரமே இப்படி இருக்குன்னா இந்த உலகம் தேவனை அறியாதவர்கள் எப்படி கேட்பாங்க? இப்ப தேவன் தாயை போல கண்ணீர் வடிக்கிறாரு, என் பிள்ளை புரிஞ்சுக்கிற மாட்டேங்குதேன்னு. இப்படியாக நம்மளும் எவ்வளவோ நேரங்கள்ல பாருங்க, இந்த உலகம் தேவனை அறிய மாட்டேங்குதே, புரிஞ்சுக்கிற மாட்டேங்குது, என்னை சுற்றி இருக்கவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்களே நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆனா கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருந்து அவர்களை வழி நடத்துவார், இந்த சோதனைகளை ஜெயிக்க வைப்பார். முடிவிலே நமக்கு ஜெயம் உண்டாகும். நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எல்லா கண்ணீரும் துடைக்கப்படும். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த நேரத்தில் ஆண்டவரே, பேர்பட்ட எத்தனை நீதியின் பாடுகள் சோதனைகள் வழியாக போய் கொண்டிருக்கிறவர்களாக இருந்தாலும் இன்றைக்கே நீர் ஆறுதல் தருகிறீங்க, தேர்தல் தருகிறீங்க, உங்க இருதயத்தை தேற்றுறீங்க. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க மனக்கண்களை திறந்து விட ஆண்டவரே, நாங்கள் தொடர்ந்து அந்த காரியங்களை ஈடுபட நீங்களே எங்களை பலப்படுத்துங்க. முடிவிலே ஜெயம் எங்களுக்கு இயேசுவின் நாமத்திலே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.